ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் நம்ம பார்க்குற முதல் கிளாஸ் இது. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் 100 கேள்வியில் 15 கேள்வி மட்டும்தான் இலக்கியம்ன்ற கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கும் இல்லையா? ஸோ இலக்கியத்திலேருந்து 15 கேள்வி தான். ஸோ திருக்குறள் தாண்டி இப்போ நாலடியார் நூலில் மட்டும் ஒரு 5 பாடல்கள் நூல்வெளி, இதை அந்த கிளாஸில் பார்க்கலாம். ஸோ இந்த 5 பாடல்கள் ஸோ கொடுத்துருக்கக்கூடிய நூல்வெளியை தாண்டி கேள்விகள் இடம்பெறத்துக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு தான். சரிங்களா? ஸோ பாடலை புரிஞ்சு படிச்சிட்டோம்னா மனப்பாடம் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. சரியா? அதை படிக்கும் போதே அதுக்கான பொருள் நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாடல் பாருங்கள். வைப்புழி கோட்படா வாய்த்தீயில் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செறின் வல்லார் எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. சமண முனிவர்கள். சரியா? ஸோ இந்த பாட்டை 6th புக்கில் இருக்குது, எல்லோரும் படிச்சிருப்பீங்க, 100 வாட்டி சொல்கிறேன். வைப்புழி கோட்படா, வைப்புழினா என்ன? பொருளை சேமித்து வைக்கக்கூடிய இடம். சரியா? பொருளை சேமித்து வைக்கும் கூடிய இடம்னு சொல்கிறாங்க வைப்புழினா. ஸோ சேமித்து வச்சாலும், பொருள் போல சேமித்து வைத்தாலும் கோட்படா அப்படின்னா திருட முடியாது. சரியா? கோட்படானா என்ன? திருட முடியாது. வாய்த்தீயில் கேடில்லை, நம்ம இன்னொருத்தர் கொடுத்தாலும் கேடு வராது நமக்கு. சரியா? மிக்க சிறப்பின் அரசன் செறின் வல்லார். சரியா? செறிவுன்னா என்ன? ஒரு அகந்தை இல்லையா, இருமாப்பு இந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா? ஸோ கோவத்தில் ஒரு அரசன் கோவப்பட்டு கூட உங்ககிட்ட இருந்து இதை பிடுங்க முடியாது. சரியா? அதாவது எடுத்துக்கொள்ள முடியாது. ஸோ எச்சம் என ஒருவனை மக்கட் செய்வன. சரியா? மிச்சம்னு ஒன்று உன்னுடைய மக்கள் உன்னுடைய சந்ததிக்கு கொடுக்கணும்னு நீ விருப்பப்பட்டனா விச்சை மற்ற அல்ல பிற. விச்சைனா என்ன? கல்வி.
ஸோ மற்ற அல்ல பிற, மற்ற எதுவும் ஸோ எச்சமாக கருதப்படாது, மற்ற எதுவும் நீ கொடுத்துட்டு போகிறது எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இன்னொரு வாட்டி படிச்சிடறேன் பாருங்கள். வைப்புழி கோட்படா வாய்த்தீயில் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செறின் வல்லார் எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. சரியா? ஒரு கல்வியை வந்து நீ பொருள் போல சேமித்து வச்சாலும் யாரும் திருடிட்டு போக முடியாது. சரியா? இதுவே காசு பணம் சேர்த்து வச்சா ஒருத்தரால் திருட முடியும் இல்லையா? ஸோ வாய்த்தீயில் கேடில்லை, இன்னொருத்தருக்கு நீ சொல்லிக் கொடுக்கறது மூலமாக உன் அறிவு மேம்படுமே வரைய குறைவுறாது இல்லையா? ஸோ மிக்க சிறப்பின் அரசன், ஒரு அரசனே வந்து உன் மேலே கோபப்பட்டு உன்னை அழிக்கணும்னு நினச்சா கூட உன் சொத்தை வந்து பறிமுதல் பண்ண முடியுமே தவிர உன் அறிவை எடுத்துக்க முடியாது. ஸோ எச்சம். சரியா? ஸோ மிச்சம் மீதியும் உன் சந்ததிக்கு நீ கொடுக்கணும்னு விருப்பப்பட்டனா அது கல்வி தான், மற்ற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? அடுத்த பாடல் போகலாமா? இரண்டாவது பாடல் பாருங்க. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைவிக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. இன்னொரு வாட்டி படிக்கிறேன் பாருங்க. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைவிக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. சரியா? ஸோ பாடலே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விளக்கம் பார்க்கலாம். ஸோ நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும், சரியா? நாயுடைய கால் வந்து சிறுவிரல் எவ்வளவு நெருங்கி இருக்குமோ அதே மாதிரி நெருங்கி இருப்பாங்க சிலர் பார்த்தீங்கன்னா. ஸோ அப்படி இருந்தும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம். ஸோ அப்படி நெருங்கி இருந்தும் ஒரு ஈயினுடைய காலின் அளவு கூட உதவ மாட்டாங்க. சரியா? ஸோ அதான் சொல்கிறாங்க, ஈயின் துணையும் ஈக்கால் துணையும் உதவாதா நட்பெண்ணாம். அப்படிப்பட்ட நட்பு என்ன நட்பு அப்படின்னு கேட்குறாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டிகிட்டே போவாங்க, ஒட்டிகிட்டே வருவாங்க. ஆனால் ஒரு உதவினா ஒருத்தர் ஒருத்தர் செஞ்சுக்க மாட்டாங்க. ஸோ அதை தான் இங்கே குறிப்பிடுறார். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதா நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும். செய்தானும் சென்று கொளல் வேண்டும். ஸோ நம்ம தொலைவில் இருந்தால் கூட, அடிக்கடி நம்ம பேசிக்காமல் இருந்தாலும் கூட ஒரு உதவினா வந்து செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட எப்பொழுதும் ஒரு தொடர்பிலே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார்.
அதுதான் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும். எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் அவரோட நட்பு பாராட்ட வேண்டும். செய் விளைவிக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. சரியா? ஸோ இப்போ நிலத்துக்கு வந்து தண்ணீர் வருது, எங்கோ இருந்து வாய்க்கால் எங்கோ இருந்து வந்து நிலத்துக்கு பாய்ச்சி நிலத்தை வந்து செழிப்படைய செய்யுது. சரியா? ஸோ இதே மாதிரி நமக்கு தொலைவில் இருந்த நண்பர்கள் கூட நமக்காக உதவ முற்படுகிறார்கள்னா அவங்கள விட்டுறக்கூடாது, அவங்களோட தொடர்பிலேயே இருந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சரியா? இன்னொரு வாட்டி லாஸ்ட்டாக படிக்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விளைவிக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. மூன்றாவது பாடல் பாருங்க. இம்மை பயக்குமால் ஈயக் குறைவென்றால் தம்மை விலக்குமால் தாமுலரா கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மரருக்கும் மருந்து. சரியா? ஸோ இம்மை பயக்குமால், சரியா? இம்மைனா என்ன? இந்த பிறப்பு. ஸோ இம்மை மறுமைன்னு படிச்சிருப்போம் இல்லையா? இம்மைனா இந்த பிறப்பு, மறுமைனா அடுத்த பிறவி இல்லையா? ஸோ இம்மை பயக்குமால் இந்த பிறப்பின் முழுவதும் பயன்படக்கூடியது. ஈயக்குறைவென்றால், அதாவது போன பாடலில் படிச்சோம் இல்லையா, வாய்த்தீயில் கேடில்லை, அதே பொருள் தான். ஈய குறைவென்றால் அது கேடு இல்லைன்னு சொல்லுது. இங்கே ஈய குறைவென்றால் நீ கொடுத்தாலும் குறைஞ்சு போகாது. சரியா? ஸோ தம்மை விளக்குமால், ஸோ தம்முடைய அறிவையும் புகழையும் அதுதான் வந்து விளக்கும். சரியா? ஸோ நம்ம படிச்சிருக்கோம், நமக்கு அறிவு இருக்குன்றத எதுதான் விளக்கும்? உனக்கு தெரிஞ்சிருக்குப்பா அப்படின்னு சொல்கிறது விளக்கக்கூடியது எது? கல்வி தான் இல்லையா? ஸோ தாமுலரா கேடின்றால், ஸோ தாமுலரா கேடென்றால்னா, ஸோ இந்த சரீரமும் உயிரும் இருக்கின்ற வரைக்கும் கல்விக்கு வந்து கேடே கிடையாது. சரியா? அதுதான் சொல்கிறார், தாமுலரா கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம். சரியா? இந்த உலகத்தில் நான் இப்படி பார்க்கவே இல்லை. இதுதான் கல்வி போல் மம்மரருக்கும் மருந்து. கல்வி மாதிரி ஒன்று அறியாமையை அறுக்கக்கூடிய மருந்தே கிடையாது. மம்மர்னா என்ன? அறியாமை. சரியா? ஸோ இம்மை பயக்குமால் ஈயக்குறைவென்றால் தம்மை விளக்குமால் தாமுலரா கேடென்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மரருக்கும் மருந்து. ஸோ இந்த பிறப்பு முழுவதும் பயன் தரக்கூடியது. இன்னொருத்தர் கொடுத்தாலும் குறையாது. தம்மை விளக்கும், தம்முடைய அறிவையும் புகழும் மற்றவங்களுக்கு விளக்கக்கூடியது கல்விதான். தாமுளரா கேடென்றால் தாம் இருக்கிற வரைக்கும் நம்ம கல்விக்கு கேடு கிடையாது. சரியா? இந்த உயிரும் சரீரமும் இருக்கிற வரைக்கும் நம்ம படித்த கல்விக்கு கேடு நேராது. எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மருக்கும் மருந்து. கல்வியை போல அறியாமையை நீக்கக்கூடிய மருந்து இந்த உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். சரியா? ஸோ அடுத்த பாடல் போகலாமா? ஸோ நான்காவது பாடல் பாருங்க. அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட மறுசிகை நீங்கி உண்டாரும் வறிஞராய் சென்று இறப்பர் ஓரிடத்துக்கூழ் எனின் செல்வம் ஒன்று உண்டாக வைக்கப்பாற்று அன்று. சரியா? இங்கே ஒன்றுன்னு வரும். செல்வம் ஒன்று உண்டாக வைக்கப்பாற்று அன்று. சரியா? ஸோ அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட அப்படின்னா நம்ம வீட்டில், சரி, நம்முடைய இல்லால், அதாவது மனைவின்னு எடுத்துக்கலாம், அறுசுவையோடு சமைச்சு நமக்கு ஊட்டி விடலாம். சரியா? ஸோ அதுதான் அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட. ஒரு தலைவன் அறுசுவையோடு வீட்டில் தன் மனைவியின் கையில் சாப்பிட்டு வாழ்கிறான். அவன் அதுவே மறுசிகை நீங்கி உண்டாரும். சரியா? அப்படி வாழ்ந்தவன் மறுபிடி, அதாவது மறுபிடி வேண்டான்னு சொல்லும் போது திருப்பி திருப்பி வைப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் மறுசிகை நீங்கி உண்டலும். அப்படி சாப்பிட்டவங்க வறிஞராய் சென்று இறப்பர் ஓரிடத்துக்கு. சரியா? ஸோ அறுசுவை உணவோடு போதும் போதும்னு சொல்லி தவிர்த்து சாப்பிட்ட ஒரு மனிதர் ஒன்றுமே இல்லாமல் ஒரு இடத்துக்கு போய் யாசகம் கேட்டு சாப்பிட்ற நிலைமையும் வரும். சரியா? ஸோ எனில் அப்படி வருதுன்னா செல்வம் ஒன்று உண்டாக வைக்கப்பாற்று அன்று. சரியா? அது நிலையுடையதாக மனதில் கருதக்கூடியது இல்லை அப்படின்னு சொல்கிறார். சரியா? ஸோ அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட மறுசிகை நீங்கி உண்டலும் உண்டாரும். அப்படி சாப்பிட்டவரும் வறிஞராய் சென்று இறப்பர் ஓரிடத்துக்குள், ஒன்றுமே இல்லாமல் இன்னொருத்தர்கிட்ட போய் யாசகம் கேட்டு சாப்பிட்ற நிலைமையும் உருவாகுது அப்படின்னா செல்வம்ன்ற ஒன்று நிலையுடையதாக கருதக்கூடியது அல்ல இல்லையா? ஸோ அதுதான் செல்வம் ஒன்று உண்டாக வைக்கப்பாற்று அன்று. சரியா?
ஸோ அடுத்த பாடல் போகலாமா? கடைசி பாடல், ஐந்தாவது பாடல் பாருங்க. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்தமையுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுக்கின் தெரிந்து. ஸோ பொருள் பார்க்கலாமா? கல்வி கரையில, சரியா, கற்பவர் நாள் சில. கல்வி வந்து அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. சரியா? ஸோ அதுதான் கல்வி கரையில். கல்விக்கு கரையே கிடையாது, அது நீண்டு படர்ந்து விரிந்து இருக்கக்கூடியது. கற்பவர் நாள் சில, சரியா? கற்பவர்களுடைய, ஸோ நம்ம கல்வி கற்கிறோம் இல்லையா? ஸோ நமக்கு வந்து ஆயுட்காலம் ரொம்ப குறைவு, சராசரியாக 60 தான் இல்லையா? ஸோ அதுலேயும் தூங்குறது, வேலை செய்கிறது, அன்பு செலுத்துறது இல்லையா, வெட்டியாக நேரம் செலவழிக்கிறது, இது எல்லாத்தையும் தாண்டி படிக்கக்கூடிய காலகட்டம் நமக்கு ரொம்ப ரொம்ப குறைவு தான் இல்லையா? ஸோ அதுதான் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல. சரியா? அதுலேயும் நோய்வாய்ப்படுறோம். சரியா? அதுக்கான நேரங்களும் செலவழிக்கப்படுது. ஸோ தெல்லிதின் ஆராய்ந்த அமையுடைய கற்பவே நீருடைய பாலுன் குறுக்கின் தெரிந்து. ஸோ கல்விக்கு வந்து எல்லை இல்லை, கற்பவருடைய நாட்களோ சில தான். ஸோ அதுலேயும் பிணிகள் நிறைய நேருது. சரியா? அது உடலால் ஏற்படுறதோ மனதால் ஏற்படுறதோ சேர்த்துக்கலாம். சரியா? அதுலேயும் பிணிகள் நிறைய இருக்கிறது. ஸோ தெல்லிதின் ஆராய்ந்தமையுடைய, ஸோ தெளிவாக ஆராய்ந்து கல்வி கற்க வேண்டும். சரியா? எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது அப்படின்னு தெளிவாக இதுதான் தேவை, இதுதான் படிக்கணும்னு தெரிஞ்சு படிக்கணும். சரியா? ஸோ அன்னப்பறவை எப்படி நீரையும் பாலையும் ஒன்றா வச்சா பாலை மட்டும் குடிச்சிட்டு வெறும் நீரை விட்டுட்டு போகுதோ, அந்த அன்னப்பறவையை போல ஆராய்ந்து தேவையான நூல்களை படித்து அதை தெரிந்து கொள்ளுதல் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ இன்னொரு வாட்டி பாடல் படிச்சிடறேன் பாருங்கள். கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிவல தெல்லிதின் ஆராய்ந்தமையுடைய கற்பவே நீருழிய பாலுன் குறுக்கின் தெரிந்து. சரியா? ஸோ நீரையும் பாலையும் பிரித்து குடிக்க தெரிந்திருக்கு இல்லையா பறவை, அதே மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? ஸோ இந்த 5 பாடல் தான் நாலடியாரில் இருக்குது. ஸோ இது படிச்சதா போதுமானதாக இருக்கும். சரியா? ஸோ நூல்வெளி படிச்சுட்டா இந்த கிளாஸை முடிச்சுக்கலாம். ஸோ நூல்வெளி பாருங்கள். 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று நாலடியார். சரியா? ஸோ நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னும் 40 அப்படி 18 படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ திருக்குறளும் சேர்த்து 18 கீழ்கணக்கில் தான் வரும். ஸோ 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். இது பலரால் பாடப்பட்டது. சரியா?
ஸோ நான்மணி நாலடியார் மட்டும்தான் ஒரு தொகை நூலாக கருதப்படுது, பலரால் பாடப்படுது. ஸோ நான்மணி கடிகை, விளம்பி நாகனார், சரியா? இப்படியே வரும். அந்த மற்ற எல்லாத்துக்குமே பேர் இருக்குது, ஒரு ஒரு தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாலடியார் மட்டும்தான் பலரால் பாடப்பட்டது, ஒரு தொகை நூல்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல். சரியா? ஸோ இது முக்கியமானது. ஸோ 400 வெண்பாக்களை கொண்டது. நாலடி 400 என்றும் வேளாண் வேதம் என்றும் நாலடியாரை குறிப்பிடுறாங்க. சரியா? இது ரொம்ப முக்கியமானது. நாலடி 400 வேளாண் வேதம். சரியா? ஸோ திருக்குறள் போன்று முப்பால் பகுப்பு கொண்டது நாலடியார். சரியா? ஸோ அறம், பொருள், இன்பம். அறம், பொருள், இன்பம்னு திருக்குறள் போன்றே முப்பால் பகுப்புகளை கொண்டது தான் நாலடியார். சரியா? ஸோ நாலடியாரை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ நாலடியாரை தொகுத்தவர் யார் தான்? பதுமனார். சரியா? ஸோ நாலடியாரை முப்பாலாக தொகுத்தவர் யாருன்னு கேட்டால் தருமர். ஸோ இது ரெண்டுமே முக்கியமானது. ஸோ நாலடியாரை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் பதுமனார். நாலடியாரை முப்பாலாக தொகுத்தவர் யாருன்னா தருமர். சரியா? ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, மாற்றி கொடுத்துட்டு அப்படியே கேட்பாங்க. சரியா? ரெண்டுமே தவறு அப்படின்னு வச்சுட்டு லாஸ்ட் ஆப்ஷனில். ஸோ பார்த்துக்கோங்க, தொகுத்தவர் பதுமனார் தான், முப்பாலாக தொகுத்தவர் தான் தருமர். சரியா? ஸோ ஒருவர் பொறை இருவர் நட்பு, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி வந்து 2016 கேட்டிருக்காங்க, 2024லேயும் கேட்டிருக்காங்க. சரியா? நாலுங்கிறது நாலடியார், இரண்டுன்றது திருக்குறள் இல்லையா? ஸோ அதுதான். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுங்க. பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்த நூல் எது அப்படின்ட்டு 2019 குரூப் 4ல் வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? ஸோ பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்பு அமைந்த நூல் எதுனா நாலடியார் தான். சரியா? ஸோ பெருமுத்தரையர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கிபி 600லேருந்து 900 வரைக்கும் காலகட்டத்தில் தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை பகுதிகளை தன் கட்டுப்பாட்டின் கீழே வச்சு ஆண்ட ஒரு அரச குடும்பம்னு சொல்லலாம். சரியா? ஸோ அவங்கள தான் பெருமுத்திரையர்கள்னு சொல்கிறாங்க. ஸோ பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்பு அமைந்த நூல் எதுன்னு கேட்டால் அது நாலடியார். சரியா? ஸோ நாலடியாரை பொறுத்த வரைக்கும் 5 பாடல்கள் நூல்வெளி பார்த்துட்டோம். ஸோ இது போதுமானது தான். இதை தாண்டி கேள்விகள் வர்றதுக்கு 99% வாய்ப்பு இல்லை. சரியா?
ஸோ அடுத்த கிளாஸில் நம்ம நான்மணி கடிகை பார்க்கலாம். சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.